டேய் விட்றா, டாடி மாங்கண்டு எடுத்துட்டு போறாங்க, போய் வேலை பாரா, போடா போடா. விட்றா, நான் விறகு பிறக்க போறேன், குச்சி புங்க எடுக்கிறேன். ஏய் குச்சியை விட்டுட்டு போடா அங்க. அம்பா டாடி மாங்கட்டை எடுத்துட்டு வராங்கல்ல, போட்டு அவரா தள்ளிட்டு வராரு, போடா நீ. விடுடா குச்சி விடுறா, குச்சியை விடுடா நீயே. என் கையில சிக்குனா அடி கொன்று வந்தா. குச்சி விடுறா, விடுறா குச்சிய. டாடி இங்க பாருங்க டாடி இழுக்கிறான். ஐயோ என் கூட கலக மாட்டேன் டாடி. டாடிட்ட சொல்லிடுவேன்டா, போயிடுறா. குச்சியை நான் தர மாட்டேன்டா. பாரு டாடிட்ட போட்டு கொடுக்க போறேன். டாடி வாங்க டாடி, சீக்கிரமா வாங்க டாடி. இந்த பார் டாடி, குச்சியை பிடுங்குறேன் டாடி. இவனை அடிங்க டாடி, வந்து என் சொல்லு வச்சே கேட்க மாட்டேங்கிறான் டாடி. பாருங்க டாடி, குச்சி எடுக்கிறான். குச்சி நான் தர மாட்டேன்டா, போடா.